வாழ்வினில் செம்மையை செய்பவர் நீயே, வான்புகழ் நீயே, என் தமிழ் தாயே, வீழ்வாரை வீழாமல் காப்பவர் நீயே, வீரனின் வீரமும் வெற்றியும் நீயே. அனைத்து சான்றோர்களுக்கும் என் அன்பார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இங்கு வந்திருக்கும் கலைஞர் அனைவருக்கும் மற்றும் சகோதர சகோதரிகளுக்கும், என்னுடன் நாடகத்தில் நடிக்கும் அனைத்து கலைஞர்களுக்கும் மற்றும் புதுச்சேரி படைப்பாளர் இயக்கம் தமிழ் எழுச்சி கலை திருவிழா நடத்தும் அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் எங்கள் சங்கத்தமிழ் இலக்கிய பூங்காவிலிருந்து வடக்கன்ஸ் நாடகம், வீதி நாடகம் நடிக்க இருக்கிறோம். அனைவரும் கண்டுகளித்து எங்களுக்கு வாழ்த்துரை வழங்கும்படி கேட்டுக்கொள்கிறேன்.
சங்கத்தமிழ் இலக்கிய பூங்காவின் ஒருங்கிணைப்பாளர் திரு நீலகண்ட தமிழன் ஐயாவின் தலைமையில் இந்த வடக்கன்ஸ் நாடகம் நாங்கள் நடத்தவிருக்கிறோம். இதில் நான் கள்ளக்குறிச்சியிலிருந்து வந்திருக்கிறேன். தனலட்சுமி மனோகரன், இல்லத்தரசி, சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா. புவனேஸ்வரி, புதுவை புவனா, மனோகரன், கள்ளக்குறிச்சி. நாடகத்தில் நாங்கள் இணைந்து நடித்து சிறப்பிக்க உள்ளோம். கண்டு மகிழுங்கள். என்னம்மா பட்டு புடவெல்லாம் கட்டிக்கிட்டு ஜொலி ஜொலிச்சிட்டு இருக்கீங்க?
அக்கா, நேற்று வந்தோம் உங்க வீட்டுக்கு, உங்களை காணவே காணோம். எங்கே தான் போயிட்டீங்க?
அட ஏம்மா கேட்குற, எனக்கு தெரிஞ்சவங்க வந்து ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆயிருக்காங்கன்னு சொல்லிட்டு அவங்க வந்து ஒரு விண்ணப்பத்தை வந்து பதிவு செஞ்சு கொடுக்க தெரியல, எழுத தெரியல, சுற்றி எல்லாமே ஹிந்திக்காரங்களா இருக்காங்க, எனக்கு எழுத தெரியலம்மா, கொஞ்சம் வாங்க அப்படின்னு கூப்பிட்டாங்க. சரின்னு நானும் கிளம்பி வேலையெல்லாம் முடிச்சுட்டு போனேன். போயிட்டு இருக்குள்ள அங்கே பஸ்ஸில் ஏறினாலும் இடம் எனக்கு தெரியல. அங்கேயும் இடம் எங்கன்னா கேட்டால் ஹிந்திக்காரங்க தான் இருக்காங்க. அவங்க ஒரு இடத்த மாற்றி சொல்லி ஹாஸ்பிட்டல் ஸ்டாப்பிங்கில் இறங்காம வேறு ஸ்டாப்பிங்கில் இறங்கி திருப்பி ஒரு பேருந்தை பிடிச்சி அந்த ஹாஸ்பிட்டலுக்கு போனால் விண்ணப்பம் எழுதி கொடுக்குற இடத்துல இடம் எங்கன்னு நான் கேட்கக்குள்ள அவங்க வந்து எல்லாமே ஹிந்திக்காரங்களா இருக்காங்க. அவங்க அந்த செக்ஷன் இந்த செக்ஷன் தான் சொன்னாங்கம்மா. ஆனால் நான் அதெல்லாம் செக்ஷன் மாற்றி மாற்றி போய் எனக்கு வந்தது மிச்சம் கால்வலி தான்.
சரி, உடம்ப பாத்தீங்களா?
இல்ல கால் வலிக்கு பார்த்தீங்களா?
உடம்பையும் பார்க்கல, காலையும் பார்க்கல, வீடு வந்து சேர்ந்தா போதும்னு வந்துட்டோமா.
ஐயோ, எங்க போனாலும் இந்த பிரச்சனை தாங்க இப்ப பெருசா இருக்கு. நானே ஒரு போன வாரம் பேங்க்குக்கு போயிருந்தேன். அங்க போயிட்டு ஒரு லோனுக்கு தான் அப்ளிகேஷன் கொடுத்தேன். எத்தனை நாள் இழுத்தடிக்கிறாங்க, ஒண்ணுமே புரியல அந்த ஹிந்திக்காரருக்கு. நம்மளே கொஞ்சம் கொஞ்சமா விளக்கத்தை அவர் நம்ம கிட்ட கேட்கறாரு. இது என்னம்மா, இது எப்படிம்மா அப்படின்னு நம்ம கிட்ட கேட்கறாரு. அவருக்கு நமக்கு புரிய வைக்கவே முடியல. இது ஏன் இப்ப எல்லாரும் வெளியில இப்ப கொத்தனாருங்க வராங்க, வேலை செய்யறாங்க, நிறைய வேலைங்க ஹிந்திக்காரங்க தான் வந்து இறங்கி வேலை செய்யறாங்க. கவர்மெண்ட்டும் இப்ப பாத்தீங்கன்னா ஹாஸ்பிட்டல்ல இருந்து பேங்க் வரைக்கும் அவங்களே தான் ஆளுங்களை போட்டுருக்காங்க. ஒண்ணும் புரியல, என்ன பண்ண போறோமோ நம்ம.
அதை ஏம்மா கேட்குற?
இது என்ன இது? என்ன இது?
குட்கா.
குட்கா?
குட்கா மாலும் நை?
குட்கா?
குட்கா மாலும் நை?
குட்கா?
தம்பாக், தம்பாக்.
அது என்ன தம்பாக்?
என்னய்யா குட்கா தெரியல, தம்பாக் தெரியல, குட்கா வச்சு ஊழல் பண்ணிக்கிற, அது கூட தெரியல உனக்கு? என்ன தமிழ்நாட்டுக்காரர் நீ, ஐயையே.
தெரியல தான். வந்துக்கிறீங்கல்ல?
என்னக்கா?
எல்லாம் வந்துட்டீங்க.
என்னக்கா? ஆ?
எல்லாம் வந்துட்டீங்க இங்க.
ஆமா, 1.5 கோடி பேர் இருக்கிறோம். 1.5 கோடி பேர்.
இன்னும் மேல இருக்கிறவங்களும் எல்லாரும் இறங்குறீங்க.
வர்றாங்க, வர்றாங்க. அடுத்த ட்ரெயின்ல 500 பேர் வர்றாங்க. சொல்லிக்கிறேன்.
பேர் வராங்க.
ஆ. ஏ, பச்சாரே, 500 பேர் அனுப்பிச்சு விடு. என்ன வேலை செய்றீங்க நீங்க?
நாங்களா?
ஆ.
ஆயாம்மா.
ஆயாம்மா?
ஆ.
எவ்வளவு சம்பளம்?
1000 ரூபாய்.
1000 ரூபாய். 1000 ரூபாய் ஆயாம்மா. அரே, என்னப்பா நீ? பையா, ஒரு 500 ஆயா அனுப்பிச்சு விடு. 200 ரூபாய் சம்பளம். 200 ரூபாய் கொடுத்துடலாம். 100 ரூபாய் உனக்கு கமிஷன் தரேன். வர சொல்லு. டிக்கெட்டு. ஏய், நம்ம ட்ரெயின் தான், ட்ரெயின் மேலே ஏறி வர சொல்லு. ட்ரெயின் தெரியாது, ட்ரெயின் மேலே ஏறிக்கோ. ட்ரெயின் மேலே ஏறிங்க வா. ஆமா, ஆமா. டிக்கெட் கேட்க மாட்டாங்க. கேட்டா இல்லை சொல்லு. மாலும் நை சொல்லு. ஆ, ஆ, ஆ.
டிக்கெட் வாங்காம வர்றதுக்கு என்ன உங்களுக்கு உரிமை இருக்கு?
ஆ?
டிக்கெட் வாங்காம எங்க நாட்டுக்கு
எங்க நாடு, நம்ம நாடு.
நம்ம நாடு, நம்ம நாடுன்னா இங்க வந்தா, அங்க வந்தா எங்களை தமிழ்ல பேச விடுவீங்களா?
தமிழ பேசினா கூட ஹிந்தி கத்துக்கோ.
ஹிந்தி நாங்க
ஹிந்தி மாலும் நை? ஹிந்தி படிச்சா நீ முன்னேறலாம்.
ஹிந்தி கத்துக்கிட்டு நாங்க என்ன பண்றது?
ஹிந்தி கத்துக்கிட்டு முன்னேறலாம். எல்லா நாட்டுக்கும் போகலாம், எல்லா ஊருக்கும் போகலாம், நீ நல்லா படிக்கலாம்.
ஹிந்தி கத்துக்கிட்டு நீங்க என்ன பண்றீங்க?
நாங்க இங்க வந்து பிச்சை எடுக்கிறோம்.
பிச்சை
எங்க ஊர்ல வேலை இல்லை. 30 ரூபாய் கூலி கொடுக்குறான். காலையில இருந்து வேலை செஞ்சா 30 ரூபாய் கூலி கொடுக்குறான். இங்க வரோம். இங்க வந்து சிக்னல்.
பிச்சை எடுக்கிறது ஒரு பொழப்பா?
சொல்லிட்டோம். இன்னும் நிறைய சிக்னல் போட சொல்லிக்கிறோம். அங்க அங்க எங்க எங்கெல்லாம் முக்கியமான இடம் இருக்கோ அங்கெல்லாம் சிக்னல்.
போடு சொல்லிட்டோம்.
சரிங்க.
பிச்சை, ஆமா ஆமா, பால் கொடுத்து.
ரொம்ப கௌரவமான தொழில் தான்.
ஹலோ, ஒரு 1000 பேர் அனுப்பிச்சு விடு. பிச்சைக்கார வேலைக்கு அப்பாயின்மெண்ட் கொடுக்கணும். நம்ம பிச்சைக்காரன் கம்பெனி வச்சுக்கிறோம், அந்த கம்பெனியில் வேலை கொடுத்துடலாம். ஏ, அது கேவலம் கிடையாது. வருமானம் வருதா, உனக்கு சம்பளம் கிடைக்குது இல்லை, அவ்வளோதான். செயின்ட் சார்ஜிங், ஆமா ஆமா, அது 50 பேர் அனுப்பிச்சல போன வாரம். செயின்ட் சார்ஜிங் பண்ணுறதுக்கு, ஆமா ஆமா, அதே அவங்களும் சம்பளம் கொடுக்கும். நல்லா பண்ணலாம் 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 பண்ணலாம். அனுப்பிச்சு விடு, அனுப்பிச்சு விடு, ட்ரெயின் மேலே அனுப்பிச்சு விடு.
இது ஒரு பொழப்பு.
எது?
இது.
அது.